வணக்கம். பாமக நிர்வாக குழுவில் இருந்து பார்த்தோமேனால் அன்புமணி அவர்களை நீக்க முடியாது என அன்புமணி தரப்பு விளக்கம் அளித்திருக்கிறது. பாமக தலைவர் தலைமையேற்காத கூட்டம் நிர்வாக குழு கூட்டமே ஆகாது எனவும் தற்பொழுது அவர்களுடைய தரப்பு வாதமாக இருக்கிறது. கூடுதல் நிர்வாக குழு உறுப்பினர்கள் தலைவர் ஒப்புதலுடன் தான் நியமிக்கப்பட வேண்டும் என்றும் தற்பொழுது தெரிவித்திருக்கிறார்கள். பாமக நிர்வாக குழுவிலிருந்து அன்புமணி ராமதாஸ், வெங்கடேசன், திலகபாமா உள்ளிட்டோர் நீக்கப்படுவதாக ராமதாஸ் அவர்கள் அறிவித்திருந்த நிலையில் தற்பொழுது அன்புமணி தரப்பு சார்பாக விளக்கம் அளிக்கப்பட்டு இருக்கிறது. தலைவர் அவர்கள்தான் இந்த நியமனத்திற்கு ஒப்புதல் தர வேண்டும். பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்தான். ராமதாஸ் அவர்கள் தன்னிச்சையாக இதுபோன்று நிர்வாக குழுவை கலைத்தும் புதிய நிர்வாக குழுவை அமைத்தும் உத்தரவிட முடியாது என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. GK மணி அடங்கிய அருள் உள்ளிட்டோர் அடங்கிய அந்த பூத்தா அருள்மொழி உள்ளிட்டோர் அடங்கிய அந்த குழுவானது தற்பொழுது நியமித்து ராமதாஸ் அவர்கள் உத்தரவிட்டிருந்த நிலையில் தற்பொழுது அன்புமணி தரப்பு இதற்கு விளக்கம் அளித்திருக்கிறது. நிர்வாக குழுவிலிருந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களை நீக்குவதற்கு எந்த அதிகாரம் இருக்கிறது? பொதுக்குழுவை கூட்ட வேண்டும், பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவருக்குத்தான் நிர்வாக குழுவில் இருந்து நீக்குவதற்கு அதிகாரம் இருக்கிறது என்றும் தற்பொழுது அவர்கள் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த கட்டமாக ராமதாஸ் தரப்பில் என்ன முடிவெடுக்கப் போகிறார்கள் என்பதனை வரக்கூடிய காலங்களில் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.